நம்பர் எண்பத்தி ஏழு கல்லியூர் ராணுவ தளபதி பல வீடுகளில் பல தெருக்களில் பரிசு பெற்ற காரை கொண்டு வா சார். நம்பர் எண்பத்தி ஏழு ராணுவ தளபதி ராணுவ தளபதி ராணுவ தளபதி ராணுவ தளபதி கொண்டு வா சார். பல வீடுகள் பல தெருக்களில் பரிசு பெற்ற காரை. ஆ ஆறு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட். காட்டு பக்கம் குழி போத அடுத்த மாடு கொண்டு வா.
காட்டு பக்கம் நம்பர் பத்தொன்பது எங்க இருக்கிற செய்யணும் மாடு சொல்லுப்பா. மாடு டைம்ல மாடு சொல்லு.
கணேசா வார்டு நம்பர் மாடு அனுப்புப்பா. ரெண்டாவது பேட்ச் நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூறு வரைக்கும் மாடு எடுத்துவாங்க சார். வேக வேகமா வாங்க.
நூத்தி இருபத்தி ஏழு வேலை மோடி விருப்பம் சந்திக்கா ஏற்று சோலை டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி ஏழு வேலை.
ஏய் மாமா அட்டை காட்டு மாமா.
ஏ பையனா குருன்னு எல்லாம்.
ஏ அட்டை காட்டுனா நம்பர் பத்தொன்பது
நூத்தி இருபத்தி ஏழு அளவு போட்டு கொடுத்துருவார் சாமி. நூத்தி இருபத்தி ஏழு நூத்தி இருபத்தி ஏழு
நூத்தி இருபத்தி ஏழா
நூத்தி இருபத்தி ஏழு மோடி விருப்பம் சந்திக்கா ஏப்ரல் சோலை சோலை.
நான் எந்த மாதிரி நான் மோடி கொடுத்துக்காருண்ணா. ஆனா மாறுவாரு அட்டை காட்டினாரு. நூத்தி இருபத்தி ஏழா நூத்தி இருபத்தி ஏழாவது இது நூத்தி இருபத்தி ஏழு மோடி குப்பு மாடு ஒண்ணா ஆ ஒண்ணா ஆனா நூத்தி மோடி குப்பு மாடு விடு. நூத்தி இருபத்தி ஏழு அட்டை கொண்டாந்து கொடுங்க பாயப்பா. அட்டை போற இங்க கொடு. நூத்தி இருபத்தி ஏழு. ஆஹா சூப்பர். மோடி குப்பம் அபாரமாக அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
முப்பதாயிரம் புல்லட் காலை திருப்பத்தூர் மாவட்ட எண்ணூறு சங்க மாவட்ட செயலாளர் சரவணன் ஐயாறு காலை பல்லாவளி பிஜிஎம் புல்லட் காலை.
நம்பர் முப்பது பிஜிஎம் புல்லட் ஒரு ரூபா ஒரு ரூபாய் ஒரு ரூபாய். நம்பர் முப்பது பிஜிஎம் புல்லட் பிஜிஎம் பல்லாவளி ஊராட்சி மன்ற தலைவருடைய மாடு பிஜிஎம் புல்லட். மஞ்சு வெட்டு நல சங்கத்தின் திருப்பத்தூர் மாவட்ட மஞ்சு வெட்டு நல சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தற்போதைய பல்லாவளி ஊராட்சி மன்ற தலைவருமான அருமை மாமா எங்க மாமா பீட்டர் மாமாவுடைய மாடு புல்லட் புல்லட். ஆஹா அஞ்சு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட். பல்லாவளி மாமனுக்கு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் மாமா, வாழ்த்துக்கள். அடுத்த மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தொண்ணூத்தி ஏழாம் நாளை நான் ராஜேந்திர போன சீக்கிரம் ஓடுப்பான். ஓ கௌரராஜனா சீக்கிரம் ஓடுப்பான். பதினேழு தொண்ணூத்தி ஒன்பதாம் நாளை என் கே ராணி டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஏழாம் நாளை என் கே ராணி ஏட்டு சார் தட்டிடு.
நாளை எருதுவிடும் திருவிழா நாட்றம்பள்ளி நாட்றம்பள்ளி சிங்கார நகரில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா. ஒரு லட்சம் முதல் பரிசு. அட்டை எண் தொண்ணூத்தி ஒன்பது. என் கே ராணி, என் கே ராணி, என் கே ராணி, என் கே ராணி நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது. என் கே ராணியை கொண்டு வா. தொண்ணூத்தி ஒன்பது நம்பர். ஏ மாமா, நாய் உள்ள நிக்கிறது. ஏ பைரவரே.
ஓ ஜமானா விளையாடுப்பா. பதினேழு தொண்ணூத்தி ஒன்பதாம் நாளை என் கே ராணி என் கே ராணி குழந்தை குழந்தை தலைவா டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பதாம் நாளை என் கே ராணி ஓட்டு சார் தட்டிடு. எவன் மாவுடுப்பா ஆந்திரா என் கே ராணி.
ஆப்பா, என் கே ராணி நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது நம்பர் வாழை. என் கே ராணி, என் கே ராணி. ஆஹா, left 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 left. சூப்பரா போகுது மாமா. பிரமாதமான ஓட்டம், அழகான ஓட்டம். ஒரு அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட். நான் நாயிற்கு அப்புறம் திங்களு கோனேகொண்டூர் பொங்கல் ஜாலியா என்ஜாய் பண்ணு. விழா கமிட்டி சூப்பரா வேலை செய்யுங்க. இதே மாதிரி கண்டினியூஸா வேலை செய்யுங்க. ஆமா, அட்டை எண் பத்தொன்பது. அசோகா குருசாமி, குருசாமி அசோகா நம்பர் பத்தொன்பது நம்பர் வரை ஜெயநகர் செங்கல் சூளை குருசாமி அசோக் கூடிய மாடு நம்பர் பத்தொன்பது. ஐயப்பன் குருசாமி அசோக் கூடிய மாடு கொண்டு வா தலைவரா. சுவாமியே சரணமையப்பா. நம்பர் பத்தொன்பது நம்பர் வரை ஜெயநகர் அசோக் கூடிய மாடு செங்கல் சூளை.
பதினேழு நம்பர் பத்தொன்பது ஜெயநகர் செங்கல் சூளை அசோக் ஐயர் யானை தட்டிவிடு. ஆஹா லெப்ட்.
எப்படி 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 சுவாமியே சரணமையப்பா. அசோக் குருசாமி மாடு. ஒரே அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு. சிவகுரு நம்பர் நூத்தி மூணு. சிவகுரு, சிவகுரு சீகலப்பள்ளி சிவகுரு, நம்ம ஊர் சீகலப்பள்ளி. ஆ சீகலப்பள்ளி சிவகுரு.
வருகிறாய் நூத்தி மூணாவது ஆலை சீகலப்பள்ளி சிவகுரு சிவகுரு ரைஸ் சார் டோக்கன் நம்பர் நூத்தி மூணாவது ஆலை சீகலப்பள்ளி சிவகுரு எங்கள் எங்கள் கோணூர் கிராமத்தை
மாமா நரசிம்மாமா நூத்தி மூணு சீகலப்பள்ளி சிவகுரு. சீகலப்பள்ளி காளை சிவகுரு. அற்புதமான காளை, அழகான காளை, சிறப்பாக ஓடக்கூடிய காளை. நம்பர் நூத்தி மூணு கொண்டு வருமா மாடு தட்டி விடு. சீகலப்பள்ளி சிவகுரு. அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ. பிள்ளைகளுக்கு மாடு அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ. சீகலப்பள்ளி சிவகுரு, சீகலப்பள்ளி காளை சிவகுரு. அற்புதமாக அழகாக ஓடக்கூடிய காளை.
கொண்டு வா மாமா.
வருகிற நூத்தி மூணாவது வேலை சீகலப்பள்ளி சிவகுரு சிவகுரு ரைசை எங்கள் ரசிகர்கள் நேரில் சந்திய வேலை நூத்தி மூணாவது வேலை சீகலப்பள்ளி சிவகுரு.
நம்பர் நூத்தி மூணு நம்பர் காலை சீலப்பள்ளி காலை சிவகுரு. மாமா மாடு தட்டி விடு மாமா, மாடு தட்டி விடு. பல வீதிகள் பரிசு பெற்ற காலை சீலப்பள்ளி சிவகுரு. ஆனா மாடு தட்டி விடுண்ணா சார், மாடு தட்டி விடு. பெரியப்பா, சித்தப்பா, ஏ மாமா, தலைவரே, கவுன்சிலரே, மாடுடு. சீலப்பள்ளி சிவகுரு மாடுண்ணா, அண்ணா மாடுண்ணா. ஏ மாமா, ஏ பெரியப்பா, விடு மாடு. நம்பர் நூத்தி மூணு நம்பர் சீலப்பள்ளி சிவகுரு. ஆ போடா. ஏ மாமா உஷார், மாடு தட்டி விடு, மாடு இஷ்டு மாடு இஷ்டு. சீலப்பள்ளி சிவகுரு இழுத்துண்டா. எட்டு எட்டு அபாரமா. ஒரே ஆறு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட், ஆறு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். ஆனந்த ஆனந்த வாப்பா மேடைக்கு. அடுத்த பூசாரி போர்வெல்ஸ்காரர் மேடைக்கு வாங்க. அத்தனா நான் அட்டுக்காட்டு அத்தை.
ஆறு பள்ளி சங்கிலி கருப்பன் டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி மூணாவது வேலை ஆறு பள்ளி சங்கிலி கருப்பன் சங்கிலி கருப்பன் தட்டிவிடு தட்டிவிடு தலைவா.
நம்பர் அறுபத்தி மூணு நூத்தி அறுபத்தி மூணு நம்பர் காலை ஆறு பள்ளி காலை சங்கிலி கருப்பா. ஆப்பா ஆறு பள்ளி காலை சங்கிலி கருப்பா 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 சங்கிலி கருப்பா. ஒரு ஏழு ஏழு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட், ஏழு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட்.
வருகிற வேலை ஐம்பத்தி ஒன்னாவது வேலை
பயணப்பள்ளி மாஸ் மாதேஷ், மாஸ் மாதேஷ் பயணப்பள்ளி காலை நம்பர் ஐம்பத்தி ஒன்னு மாஸ் மாஸ் மாதேஷ்.
வருகிற வேலை ஐம்பத்தி ஒன்னாவது வேலை பயணப்பள்ளி
ஏய் நாடக ஆசிரியர் பெருமாள் சன்னு. ஆமா உஷார். நம்பர் ஐம்பத்தி ஒன்னு நம்பர் காலை எப்பா பயணப்பள்ளி மாஸ் மாதேஷ் மாஸ் மாதேஷ். கணே கணபதி டக்குனோடு மாற. அப்பா சூப்பர் சார், அருமை ரேட்டு. இல்ல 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 கவரில்ல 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 இருப்பா. ரைட்டு. சரி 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 சரி. left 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 left. சூப்பரா ஓட்டி முடிந்த வேகம் ஏழு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட், ஏழு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
வருகிற வேலை எழுபத்தி நாலாம் வேலை போர் டுவெண்ட்டி அனுமான் டோக்கன் நம்பர் எழுபத்தி நாலு போர் டுவெண்ட்டி அனுமான்.
தட்டு தலைவா. எழுபத்தி நாலு நம்பர் வாழை ஃபோர் டுவெண்ட்டி.
என்னடா பேரு? ஃபோர் டுவெண்ட்டி அனுமான். நம்பர் எழுபத்தி நாலு ஃபோர் டுவெண்ட்டி அனுமான். அனுமான் ஃபோர் டுவெண்ட்டி அனுமான் கொண்டு வா சார். பல வீதிகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில் பரிசு பெற்ற காலை கொண்டு வா sir. Four twenty Hanuman, four twenty Hanuman. எழுபத்தி நாலு நம்பர் காலை, எழுபத்தி நாலு. தம்பி ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிற வெளியே போயிடு, போயிடு வெளியே. தப்ப கிழிஞ்சு போகும். நம்பர் எழுபத்தி நாலு நம்பர் காலை ஃபோர் டுவெண்ட்டி அனுமான்.
வருகிற வாழை எழுபத்தி நாலாம் வாழை ஃபோர் டுவெண்ட்டி அனுமதி வாழை தட்டுவிடு தட்டுவிடு தலைவா. எழுபத்தி நாலு. ஆஹா,
அனுமான் அனுமான் ஒரே நேரம் அஞ்சு செகண்ட் நாற்பது பாயிண்ட், அஞ்சு செகண்ட் நாற்பது பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா.
அடுத்த வரையும் கொண்டு வா. அடுத்த காலை கொண்ட வருகின்ற வாழை நம்பர் ஆறு நம்பர் வாழை மேல்பட்டி கருத்த நாயகி டோக்கன் நம்பர் ஆறு நம்பர் வாழை மேல்பட்டி கருத்த நாயகி.
ஆறு ஏ மாமா ஆறு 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 மேல்பட்டி சரிக்கிற ரைட் ரைட் சைடுசா சென்றையா left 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 left. அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட். வணக்கம்.
வருகின்ற வாழை நூத்தி முப்பத்தி எட்டு.
ஆழ்வார் ராணி நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு ஆழ்வார் ராணி கே பூசாரப்பட்டி ஆழ்வார் ராணி. ஆழ்வாருக்கு தங்கச்சி கே பூசாரப்பட்டி ஆழ்வாருக்கு தங்கச்சி ஆழ்வார் புலிக்கு தங்கச்சி ஆழ்வார் ராணி நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு. ஏ டாக்டர் அப்பா, ஏ டாக்டர் மாணவர்பா நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு நம்பர் கே பூசாரப்பட்டி ஆழ்வார் ராணி ஆழ்வார்
வாழை நூத்தி முப்பத்தி ஏழு வாழை கே பூசாரப்பட்டி ஆழ்வார் ராணி ஆழ்வார் ராணி ரைசர் சார் டோக்கன் நம்பர்
ஆழ்வார் ராணி. ஆஹா left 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 Alvar Rani Alvar Rani பறக்குறியா அபாரமா. ஏழு செகண்ட் முப்பது பாயிண்ட், ஏழு செகண்ட் முப்பது பாயிண்ட். அடுத்த மாதிரி சார், அடுத்த மாதிரி சார், சார் அடுத்த மாதிரி, அடுத்த மாதிரி அப்பா முப்பத்தி மூணு நெடுசாலை நம்பர் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு. ஏ கரிவரத சாமி பெருமாள் பெருமாள் நித்யா எக்ஸ்பிரஸ் நிஷா நிஷா எக்ஸ்பிரஸ்.
நித்திஷா.
ஆமா கரிகால கோயில் சொல்றான்.
நித்திஷா
ஏ கரிமுஞ்சா நம்பர் முப்பத்தி மூணு நம்பர் காலை கரிவரத பெருமாள் சாமி துணை நெடுசாலை காலை
முப்பத்தி ஏழு வாழை நெடுசாலை கரிவரத சாமி காலை நித்திஷா லோகஸ் காலை ரைட் சார் டோக்கன் நம்பர் முப்பத்தி மூணு நம்பர் வாழை தட்டுவிடு தட்டு தலைவா.
நம்பர் முப்பத்தி மூணு நம்பர் காலை நெடுசாலா கோழிக்கடை கோயிந்தா அப்பா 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 கரிவரத பெருமாள் சாமி துணை கொண்டு வா சார்.
பிரமாதமாக. அஞ்சு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட். கரிகால கோவிலுக்கு வாழ்த்துக்கள்.
நூத்தி எண்பத்தி நாலு
சின்னமாக்கணபள்ளி ராஜப்பா,
சின்னமானப்பள்ளி ராஜப்பா, காளியம்மா, காளியம்மா,
சின்னமாக்கணபள்ளி காளியம்மா நம்பர் நூத்தி எண்பத்தி நாலு, நம்பர் நூத்தி எண்பத்தி நாலு நம்பர் சின்னமாக்கணபள்ளி காளியம்மா, காளியம்மா வருவே, காளியம்மா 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 ரெண்டு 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 ஏழு செகண்ட் பதிமூணு பாயிண்ட், பதிமூணு பாயிண்ட், பதிமூணு பாயிண்ட். மாநிலம் ஆமா சார், கொல்லாதவன் தங்கச்சி மகாராணி நம்பர் அறுபத்தி ஒண்ணு.
வருகிறாரை அறுபத்தி ஏழு.
ஆ சொல்றேன் சொல்றேன் நம்பர் அறுபத்தி ஒண்ணு மாநில ஒரு பொல்லாதவன் தங்கச்சி மகாராணி கொண்டு வா. ஆ ஒலோடு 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 ஒலமந்திர ஒலோடுப்பா ஒலமந்திர ஒலோடு. அறுபத்தி ஒண்ணு நம்பர் மாநில ஒரு பொல்லாதவன் குரு, பொல்லாதவன் குரு மகாராணி மகாராணி.
அறுபத்தி ஏழு மாயூர் கொல்லவன் குருசு மகாராணி மகாராணி. அறுபத்தி ஏழு மாயூர் கொல்லவன் குருசு. ஒரு அஞ்சு செகண்ட், அஞ்சு செகண்ட், தொண்ணூத்தி நாலு பாயிண்ட், தொண்ணூத்தி நாலு பாயிண்ட்.
எப்பா எல்கேஜி மாடு வந்துருச்சு, எல்கேஜி மாடு வந்துருச்சு. யூகேஜி போயிருக்கிறவங்க டக்குன்னு வந்து மாடு கிட்ட சேரு.
ஆந்திர மாநிலம் குப்பம் தாலுகா கோயிலப்பள்ளி கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா முதல் பரிசு பரிசு வண்டி, மேலும் பல பரிசு தேதியூர் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ஆமா, நம்பர் பதினஞ்சு நாகம்பட்டி டச் மீ don't touch me. ஆஹா, நம்பர் பதினஞ்சு நாகம்பட்டி காளை காளை. ஏ Lakshmi don't touch me, Lakshmi don't touch me. Number பதினஞ்சு நாகம்பட்டி காளை.
நம்பர் பதினைந்து நாகம்பட்டி லட்சுமி லட்சுமி தட்டி தலைவா டோக்கன் நம்பர் பதினேழு நாகம்பட்டி.
Lakshmi don't touch me. Super sir, அருமையாக அழகாக பிரமாதமாக ஒரு இருந்து ஏழு செகண்ட் இருபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வாமா.
அடுத்த காலை கொண்டு வா.
அறுபத்தாறு
அறுபத்தாறு ஆறு சரவணபுரம் முத்தழகி அறுபத்தாறு சரவணபுரம் முத்தழகி சரவணபுரம் முத்தழகி நோட்டு சார் டோக்கன் நம்பர்
நம்பர் அறுபத்தாறு நம்பர் சரவணபுரம் முத்தழகு left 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 Muthazhagu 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 Saravanapuram காலை ஓட்டிய நேரம் ஏழு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட். மாமா அடுத்த மாடு நூத்தி முப்பத்தி நாலு தேவர் குந்தாணி காலை தேவர் குந்தாணி junior Subi express junior Subi express வெளியே வட்டம் மாடு பிடிச்சு கொடுத்துருக்கோம். நம்பர் முப்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி நாலு தேவர் குந்தாணி காலை சுபி எக்ஸ்பிரஸ் ஜூனியர் சுபி எக்ஸ்பிரஸ். பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமங்கள் பரிசு பெற்ற காலை தேவர் குந்தாணி ஜூனியர் சுபி எக்ஸ்பிரஸ். பல பரிசு பெற்ற மாடு நூத்தி முப்பத்தி நாலு. வெளி ஓட்டம் மாட பிடிச்சு கொடுத்துருக்கான். வெளி ஓட்டம் மாட பிடிச்சு கொடுத்துரு. அஞ்சு செகண்ட் பதிமூணு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் பதிமூணு. மாடப்புடினா மாடப்புடினா மாடப்புடி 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 மாடப்புடி.
போயிடுச்சுடா அது.
நம்பர் அறுபத்தி ரெண்டு எங்களுடைய காட்டாங்கப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமையா. ஆமா, நம்பர் அறுபத்தி ரெண்டு பாண்டி நாயப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமையா ரமேஷ் ஐயாவுடைய மாடு. நம்பர் அறுபத்தி ரெண்டு புட்டிப்பால் காட்டாம்பட்டி புட்டிப்பால் காட்டாம்பட்டி புட்டிப்பால் கொண்டு வா சார் சார் புட்டிப்பால் ஐயா ஐயாவுடைய காலை ரமேஷ் ஐயாவுடைய காலை ரமேஷ் ஐயாவுடைய காலை காட்டாம்பட்டி புட்டிப்பால் புட்டிப்பால் வயசு புரிஞ்சவர் சொல்றாரு. வழிவிடு நான் குழந்தை வழிவிடு குழந்தை வழிவிடு. அறுபத்தி ரெண்டாம் நம்பர் காலை காட்டாம்பட்டி புட்டிப்பால் எங்களுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமை ஐயா ரமேஷ் ஐயாவுடைய மாடு விட்டு மாட்டேன். அறுபத்தி ரெண்டாம் நம்பர் காலை நம்பர் அறுபத்தி ரெண்டு. நான் உள்ள மாடா ஆ left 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 ஒரு நிமிஷம். உரிய வேகம் ஆறு செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட். ஆறு செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட். கல்லூர் கோமதி எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி நாலு. நான் யாரும் கையை கால ஆட்டாதுனா. நம்பர் நூத்தி நாலு கல்லூர் கோமதி எக்ஸ்பிரஸ். வடக்கு மண்டல மஞ்சு வெட்டு நலச்சங்கத்தின் மாவட்ட மண்டல தலைவர் கல்லூர் ஊர்கவுண்டர் உரிய மாடு கோமதி எக்ஸ்பிரஸ். ஆனா குணமந்த வீடு குணமந்த வீடு சுதாகர் வீடு. சூப்பரா மாமா கரெக்டுயா. அஞ்சு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். மாரப்புடி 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 மாரப்புடி
வரையல்ரா மாட புரியா போய் பஸ்.
செய்ய செய்ய மாடு காட்டு போயிட்டா நீங்க முன்ன போற. மோட்டுக்கொல்லி கவிதா எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி எழுபத்தி மூணு நம்பர் காலை மோட்டுக்கொல்லி காலை கவிதா எக்ஸ்பிரஸ் கவிதா பதினொரு மாணவர்களே கவிதா எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி எழுபத்தி மூணாம் நம்பர் காலை மோட்டுக்கொல்ல கவிதா எக்ஸ்பிரஸ் கவிதா கவிதா மாடு வரி சூப்பர் அருமை. Right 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 ரைட் சைடு சார். ஓடிய நேரம் அஞ்சு செகண்ட் ஐம்பத்தாறு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி ஆறு பாயிண்ட். சான்ஸ் போட்டுக்கொள்கிறாரு. வாழ்த்துக்கள். அடுத்த மாதிரி, அடுத்த மாதிரி நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பது நம்பர்களை பழையப்பேட்டை பெருமை நாயகன் அக்னி பகவான் குரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர்களை கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை பெருமுறை நாயகன் அக்னி பகவான் குரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். எல்லாம் மேளத்தாளம் முழங்க வீதியில் வருகிறது. நூத்தி எட்டு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸை கொண்டு வா. ஆஹா, லெஃப்ட் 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 சூப்பரா மாமா, பறக்குறியா பறக்குறியா மாமா. ஒரே நேரம் அஞ்சு செகண்ட் ஐம்பத்தாறு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் ஐம்பத்தாறு பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வாடா அண்ணா, மாடு கொண்டு வாடா மாமா, மாடு கொண்டு வா, மாடு கொண்டு வா. அட்டையன் ஒன்பதாம் நம்பர்களை பயணப்பள்ளி திருச்சி செம்பரம் கொண்டு வா சார். இந்த மாடு இல்ல, அந்த மாடு இல்ல, பயணப்பள்ளி மாமனார் இல்ல. அடுத்த மாடு, நான் அட்டை காட்டினா அட்டை நூத்தி ஐம்பத்தி எட்டு குட்டூர் புலி, அட்டை எண் ஐம்பத்தி எட்டு நூத்தி ஐம்பத்தி எட்டு குட்டூர் புலி, குட்டூர் புலி சார், குட்டூர் புலியை கொண்டு வா. குட்டூர் புலி, குட்டூர் புலி சார். ஆஹா, நம்பர் நூத்தி ஐம்பது. கெட்டுப்புடி கெட்டுப்புடி செய்ய மாறுபுடி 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 கெட்டிப்புடி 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 இறுக்கி புடி, அதை நம்பி புடி, அதை உறுதியா புடி. நம்பர் நூத்தி ஐம்பத்தி எட்டு குட்டூர் காளை, குட்டூர் காளை நம்பர் நூத்தி ஐம்பத்தி எட்டு குட்டூர் புலி புலி சார் உள்ளமா? ஆஹா, super sir, super. Right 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 சூப்பரா போகுது, அருமை போகுது, பிரமாதமாக ஓட்டம், அழகாக ஓட்டம். குட்டூர் புலி ஒரே நேரம் ஆறு செகண்ட் பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட். ஆ, நம்பர் ஒன்பது தைலப்பள்ளி காலை திருச்சி செம்பரம் கொண்டு வா சார்.